அண்ணன் உள்ளிட்ட அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த மேடையிலே தலைமை உரையாற்றிய அருமை சகோதரர் கேப்டன் துரை அவர்கள் பேசுகின்ற பொழுது, ஆதிக்குடிகள் என்றால் தாழ்த்தப்பட்டவர்கள், ஆதிக்குடிகள் என்றால் திருடர்கள், ஆதிக்குடிகள் என்றால் இந்த சமூகத்தால் மோசமாக நடத்தப்படுபவர்கள் என்றெல்லாம் சொன்னார். ஐயா கேப்டன் துரை அவர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 2026 இந்த ஆதிக்குடிதான் தமிழகத்தில் முதல் குடியாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இந்த ஆதிக்குடிதான் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் படைத்தளித்த குடி என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நான் ஆதிக்குடிகள் தோன்றிய பகுதியிலிருந்து வந்திருக்கின்றேன். திருவள்ளூர் மாவட்டத்திலே அத்திராம்பாக்கம் என்கின்ற ஒரு பகுதி, அதுதான் ஆதிக்குடிகள் தோன்றிய பகுதி. அங்குதான் கல்கருவிகள் கிடைத்திருக்கின்றது. கல்கருவிகளை உருவாக்கியது மட்டுமல்ல, கல்கருவிகளுக்கான பட்டறைகள் அங்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது இந்த இந்தியாவில் எந்த ஒரு பகுதியிலும் இதுவரை கல்கருவிகள் கிடைத்ததாக வரலாறு இல்லை, கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த கல்கருவிகளை ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், இந்த கல்கருவிகள் உருவாக்கப்பட்டு 3,80,000 ஆண்டுகள் ஆகிறது என்று சொல்கிறார்கள். நான் அந்த பகுதிக்கு போனேன். என்ன அண்ணன் ராஜேந்திரன் அண்ணனை கூட்டிட்டு போனேன். வாங்க, ஒரு முக்கியமான இடத்த பார்க்கணும், நீங்க வாங்க அப்படின்ட்டு போய் பார்த்தா என்னங்க வெறும் கல்லா கொட்டி கிடக்குது. அப்படி ஆய்வு பண்ணிக்கிட்டு வரும்போது எனக்கு ஒரு முழு கல் ஈட்டி கிடைத்தது. அந்த கல் ஈட்டி இதுதான் அந்த கொம்புல கட்டி அந்த வேட்டையாடுவதற்கு பயன்படுத்துவார்கள். இன்றைக்கும் ஆதிக்குடிகள் தான் எங்களுக்கு எழுத்தை உருவாக்கி கொடுத்தது. ஆதிக்குடிகள் தான் எங்களுக்கு உடையை நெய்வதற்கான கற்றுக் கொடுத்தது. இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் படைத்தளித்தது ஆதிக்குடிகள் தான். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களை எது இழிச்சொல்லாக மாற்றுகிறதோ அந்த இழிச்சொல்லையே நீங்கள் போர்க்கருவியாக போற்றிக் கொள்ளுங்கள் என்று ஒரு தலைவன் சொல்கிறான். நீங்கள் போர்க்கருவியாக போற்றிக் கொண்டு ஆமாம் நான் ஆதி தமிழன் என்று சொல்லுங்கள், அதில் தான் உங்களுடைய வெற்றி இருக்கின்றது. நான் இது வந்து பறையர் என்ற ஒரு சொல் இருக்கும். இந்த பறையர் என்றால் அது இழி சொல் என்று சொல்லிக்கிட்டு இருந்தார்கள். நம்ம கிருஷ்ண பறையனார் தான் சொன்னார், தெளிவாக போட்டார், கிருஷ்ண பறையனார் என்று தன்னுடைய பெயரை சுவரொட்டியிலே போட்டு ஓட்டினார். ஏனென்றால் நான் பறையன் என்பதிலே பெருமை கொள்கிறேன் என்று சொன்னார். இப்ப சமீபத்திலே நான் ஒரு புத்தகம் வாசிக்கின்ற போது அதிலே ஏறக்குறைய 75 குடிகள், 75 குடிகளுக்கு பறையர் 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 என்று வருகிறது. ஒரு பறையர்ல இருப்பதில்லை. அப்ப இந்த நாட்டில் உள்ள அத்தனை குடிகளும் பறையர் தான் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அதிலே ஒன்று ரெண்டு சொல்ல வேண்டும் என்றால், இன்னைக்கு தங்காலன் என்று ஒரு படம் வருகிறது. அதிலே வந்து அதில் சொல்றார் அந்த தங்கால பறையன் என்று ஒரு வருகிறது. இந்த சமூகத்தில் சோழியர்கள் என்று ஒரு குடிகள் உண்டு. அவர்கள் தங்களை சாதியிலே உயர்வானவர்களாக சொல்லிக் கொள்வார்கள். அந்த சோழிய பறையன் என்றே ஒரு பறையன் இருக்கிறது. நெய்தல் பறையன் என்று ஒரு பறையன் இருக்கிறது. இப்படி பார்க்கின்ற போது இந்த தமிழ் குடிகளுக்கு அத்தனைக்கும் பட்ட பெயராக, மதிப்புமிக்க பெயராக ஒரு காலத்தில் பறையர் என்ற ஒரு சொல் இருந்திருக்கிறது என்பதை இந்த வரலாறு நமக்கு மெய்ப்பிக்கிறது. மழை வருகிறது. இதற்கு மேல பேசிக்கிட்டு இருந்தா நீங்க கல்லெடுத்து அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள்.